துணை நியூ பிரமோ காயத்ரி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சோழன் எடுக்கிறதே இல்லை. அதனால செம்ம கடுப்பாயிடுறாங்க காயத்ரி. அதனால காயத்ரி என்ன பண்ணுவாங்கன்னா சோழனுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. சோழன், நீங்கள் என்னுடைய ஃபோன் எடுக்கலைன்னா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்றாங்க. எதுக்காக என்னுடைய ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, எடுங்க, இல்லைன்னா வந்து நான் சூசைட் பண்ணிப்பேன்றாங்க. அதையும் பார்த்துட்டு கேஷுவல் ஆகிடுவாங்க. ஓ, இதை பார்த்துட்டு கூட வந்து இவ சும்மா சொல்கிறான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு காயத்ரி என்ன பண்ணுவாங்கன்னா சூசைட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா பண்ணிவிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி வந்து இவ பண்ணிக்கினா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சோழன் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஒருவேளை வந்து இதுக்கும் நம்மளுக்கு சம்மந்தம் நம்மளே ஏதாச்சும் விசாரிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி பதட்டத்தோடு அவங்களும் கிளம்புறாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா காயத்ரி வந்து கண் முழிச்சதும், எதுக்காக சோழன் நீங்கள் அன்றைக்கி சொல்லாத உள்ளாத போனீங்க, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன தான் உங்களுக்கு பிரச்சனைன்றாங்க. என்ன உங்களுக்கு பிடிக்கலையான்றாங்க. எங்க என்ன பண்ணிட்டு இருக்க காயத்ரின்றாங்க. இப்படி சின்ன குழந்த மாதிரி வந்து சூசைடு அது இதுன்னு பண்ணிட்டு இருக்க, எனக்கு நீ வேணும் அப்படின்றாங்க. இங்கே பார், நான் உன்னை வந்து லவ் பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை கூட நான் சொல்லவே இல்லையன்றாங்க. நீயாக தான் வந்து அதை காதல்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க சோழன், நீங்கள் என்னை காதலிக்கலையா? ஆமாம், எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு. என்னது கல்யாணம் ஆயிடுச்சு, இது எப்போ, இது என்கிட்ட சொல்லவே இல்லைன்றாங்க. சொல்லணும்னு ஒவ்வொரு முறையும் நான் ட்ரை பண்ணேன், நான் சொல்ல முடியலன்றாங்க. இப்படி என்னை நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இல்லை, நீங்கள் பொய் தான் சொல்கிறீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, உண்மையிலேயே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பஸ் ஸ்டாண்டில் பார்த்த பொண்ணு தான் என்னுடைய மனைவி அப்படின்னு ஒன்று பயங்கர ஷோக் ஆகுறாங்க. அதை விட இந்த பிரமும் முடிச்சிருக்காங்க. Thank you.